வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த லேட் நைட் டைமில் தூங்காமல் ஃபோன் ஸ்க்ரோல் பண்ணிட்டு யாரோ ஒரு பர்சனுக்காக தான் இந்த லைவ். இது இது ஸ்லோ இல்லைடா, ஆக்சுவலி இது மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சும் இல்லை, சும்மா ஒரு ஃப்ரெண்டோட மிட் நைட் டாக். நான் வந்து ஃபேஸ் காட்டலை, லைட்ஸ் இல்லை, ஃபில்டர்ஸ் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு வாய்ஸ் ப்ளஸ் ட்ரூத்துன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ யாருமே கனெக்ட் ஆகலைனாலும் பரவாயில்ல, இதை கேட்க வேண்டிய அந்த ஒரு மைண்டுக்கு இது கண்டிப்பாக ரீச் ஆகும். எஸ், நைட் டைம் ஒரு வியர்ட் டைம் தான். மார்னிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்ம நைட்டில் ரொம்ப சைலண்ட் ஆகிடுவோம். எஸ், இதை ஆக்சுவலி நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டே டைமில் நான் ஓகே அப்படின்னு நடிப்போம், நைட்டில் மட்டும் மைண்டு ஃபுல்லாக பேச ஆரம்பிச்சிடும். ஏன்னா உண்மை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் சவுண்டு போட்டு பேசும். எக்ஸ் இது வந்து ரொம்ப ட்ரூவான ஒரு லைன்ஸ் தான் ஆக்சுவலி. இதை கேளு, ஆக்சுவலி நீ நோட்டீஸ் பண்ணியிருக்கியா? உண்மை பேச ஆரம்பிச்ச லைஃப்ல எல்லாரும் கூட வருவாங்கன்னு நம்ம நினைப்போம். புரியுதா இல்லையா நான் சொல்றது? உண்மையை பேச ஆரம்பிச்சா லைஃப்ல எல்லாரும் நம்ம கூட வருவாங்கன்னு நம்ம நினைப்போம். பட் நடக்கிறது என்ன? கால்ஸ் கம்மியாகும், மெசேஜஸ் கம்மியாகும், சிரிப்பு கம்மியாகும். அப்போ நம்மளோட மைண்டு கேட்கும், நான் தப்பா பேசுறேனா, இல்லை நான் ரொம்ப ஹார்ஷா மாறிட்டேனா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நம்ம மைண்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலி என்ன ஒரு தாட்னா, இல்லைடா நீ ஹானஸ்டாக மாறின, இதுதான் ட்ரூவான ஒரு லைன். ஏன்னா நீ ஹானஸ்டாக மாறிட்ட, அது அந்த மாதிரி ஒரு மைண்டில் உங்களுக்கு தோணுது அப்படிங்கும்போது நம்ம மைண்டில் நினச்சிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீ ஹானஸ்டாக மாறிட்ட, அதுதான். ஏன்னா இந்த சொசைட்டிக்கு உண்மை ரொம்ப பிடிக்காது, ஓகேவா? ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சொசைட்டிக்கெலாம் உண்மை பிடிக்கவே பிடிக்காது. உண்மை ரொம்ப பிடிக்காது அப்படிங்கிறதோட உண்மையே சுத்தமாக பிடிக்காது. ஸ்வீட் லைஸ் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி இந்த பொய் சொல்கிறாங்கள பார்த்தீங்களா, ஸோ இதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் சூப்பராக போகுது, நான் ஹாப்பியாக இருக்கேன், இதெல்லாம் சொன்னால் எல்லாரும் கை தட்டுவாங்க. பட் நீ சொன்னா இது எனக்கு வலிக்குது, இது எனக்கு செட் ஆகலை, அவ்வளோதான். இன்ஸ்டண்ட்டான லேபிள். நெகட்டிவ் பர்சன் வந்து போரிங் கை ஆட்டிடியூட். ட்ரூத் பேசுனா நீ ஸ்ட்ராங் இல்லைன்னு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. கம்பல்சரி இது சொல்கிற ஒரு விஷயம்னா, நம்ம உண்மை பேச ஆரம்பித்தோம்னா நீ வந்து ஸ்ட்ராங் இல்லை, நீ வந்து பொய் பேசுகிற. ஸோ இதை மட்டும்தான் அவங்க வந்து ஆப்போசிட்டில் பிரதிபலிப்பாங்க. பட் ஆக்சுவலி நீ வந்து புத்திசாலியும் கூட. ஏன்னா ரொம்ப பேர் உண்மை பேசாமல் இருக்கிறது மெச்சூரிட்டின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் சில டைமில் நீ அமைதியாக இருக்க பத்தியா, அதுவும் கூட ஒரு ஒரு பொய்யான ஒரு இதுக்கான ஒரு சமம் தான் அப்படிங்கிறது உண்மை. அதுதான் ஆக்சுவலி வலிக்குதுன்னு தெரிஞ்சும் ஓகேன்னு சொல்றது இருக்கு பத்தியா. இதுலயும் அழுக வரும்போது ஸ்மைல் பண்றது இருக்கு பத்தியா. இதெல்லாம் டெய்லி ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. எஸ், இதெல்லாம் டெய்லியும் ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலி ரொம்ப நாள் இப்படி இருந்தா நம்ம நம்மளவே தொலைச்சிடுவோம். இது ரொம்ப ஒரு உண்மையான ஒரு ஒரு டீப்பான ஒரு தாக்கம் கூட. யோசிச்சு பாருங்களேன். ஆக்சுவலி வலிக்குதுன்னு தெரிஞ்சும் நம்ம அந்த இடத்துல ஓகே சொல்றோம். அழுக வரும்போது ஜஸ்ட் ஸ்மைல் பண்றோம். இதெல்லாம் டெய்லியும் ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இது டெய்லி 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 நமக்குள்ளேயே ரொட்டீன் ஆயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப நாள் இப்படி இருந்தால் நம்மளை நம்மளே தொலைச்சிடுவோம் அப்படின்னு தோணும். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தோணும். இந்த சுச்சுவேஷனில் இந்த ஒரு ஸ்டேஜில் இருக்க எல்லாத்துக்குமே இது கண்டிப்பாக தோணும். இப்போது ஒரு டென் செகண்ட் சும்மா சைலண்ட்டாக இரேன். நீ லாஸ்ட்டாக உண்மையாக சிரித்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு யோசிச்சு பாரு. யாரும் சொல்ல வேணாம், உனக்கு தெரிஞ்சா போதும். சரியா? ட்ரூத் பேச ஆரம்பிச்சா லைஃப் ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் நடக்கும். சில பீப்புள் ஸ்லோவாக டிஷ டி டிசப்பியர் ஆகிடுவாங்க. ஆ கம்பல்சரி இது ஓகே. சில பீப்புள் அப்போஸ் பண்ணுவாங்க. பட் ரொம்ப சில பீப்புள் மட்டும்தான் நான் இருக்கேன்னு நினைப்பாங்க. அந்த சில பீப்புள் தான் ரியல் வெல்த். எஸ், குவான்டிட்டி முக்கியம் இல்லை, பட் குவாலிட்டி தான் முக்கியம். இது ஆக்சுவலி இப்படி கூட சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆக்சுவலி எனக்கு எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தால் கூட உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம தளபதி சொல்லுவார் பத்தியா டைலாக்கு. ஸோ அதுதான் ஆக்சுவலி யாராக இருந்தாலும் சரி, ஓகேவா? அது ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, What ever it is, என்ன ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நமக்கு குவான்டிட்டி முக்கியம் இல்லை, குவாலிட்டி தான் முக்கியம். ஓகேவா? இந்த லைன்ஸ் ரொம்பவே ஒரு டீப்பான ஒரு லைனாக தான் இருக்குது. ஆக்சுவலி லோன்லியாக இருக்கிறது ஃபெயிலியர்லாம் இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா அது வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி தான். எப்படி சொல்கிறதுனா, எல்லாரும் கூட இருந்து டெய்லியும் கன்ஃபியூஸ்டாக இருக்கிறத விட தனியாக இருந்து கிளியராக இருக்கிறது பெட்ரு. இந்த லோன்லினஸ் வந்து ஓப்பனாக சொல்லணும்னா அது வந்து ஃபியரே கிடையாது. அது வந்து உனக்குள்ளே இருக்கிற பவர். பட் அது நீ தான் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும்னு நான் சொல்லுவேன் என்ன கேட்டால். ஏன்னா உண்மை பேச ஆரம்பித்தா லைஃப் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஹாப்பி ஆகணும்னு இல்லை, பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக ஒரு ஸ்லோவாக ஒரு ஃபேக்கான ஒரு ஸ்மைல் கம்மியாகும். ஓகேவா? மைண்டு வந்து லைட் ஆகும். இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு அதெல்லாம் கம்பல்சரி பில்ட் ஆகும். நீ ஒன்று நம்புவ, மெயின் இது கண்டிப்பாக இது நடக்கும். இந்த இந்த ஜேர்னி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி கிடையாது. பட் இதுதான் உனக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு ஓகே ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னியை கொடுக்குன்னு கூட நீ வச்சுக்கோ. ஓகேவா? ஓகே, இந்த லைவ் வைரல் ஆகணும்னுக்காகலாம் இல்லை. இந்த வேர்ட்ஸ் உன் மைண்டில் கொஞ்சம் செட்டில் ஆனால் அதுவே போதும். இந்த மாதிரி மிட் நைட் ட்ரூத் தாட்ஸ்க்கெலாம் ஆக்சுவலி ரெகுலராகவே வேணும்னா இந்த சேனலோட கன் கனெக்ட்லேயே இரு ஆக்சுவலி. ஓகேவா? இன்னும் நிறைய உண்மைகளோட மறுபடியும் மீட் பண்ணலாம். Take care. Good night friends. Good night.